காருக்கு வழி விடுங்க. போட்டு மாடு வரணும், நிக்கிறவங்க வழி விடுங்க. அந்த வெள்ளை வேணும் வந்துருங்க. இங்கிட்டு வாங்க, பஸ் எல்லாம் வந்துருங்க. பஸ் வாயா, அது கேரளா வண்டி எல்லாம் வந்துருங்க. இங்கிட்டு வாங்க வாங்க. இங்கிட்டு குமுளி குமுளி வர வண்டியெல்லாம் வாங்க.
தேன்சிட்டு அடுத்து தேன்சிட்டுல 2 செட்டு, முதல் செட்டு ரெடியாங்க. தேன்சிட்டுல 2 செட்டு ஓட போகுது.
போடு போடு வண்டி போடு.
இப்ப முதல் செட்டு ரெடியாங்க.
அங்கிருந்து வார வண்டி ஒதுக்கி விடுங்க. போடு, ரொம்ப இடம் கொடுத்துருங்க.
விழா கமிட்டி சரி பாருங்க.
போடு போடு. அது வேணும். பஸ்ஸுக்கு வழி விடுங்க. குமுளி வண்டிக்கு அங்கிருந்து வர வண்டிக்கு வழி விடுங்க. வந்து வாயா, இந்த வெள்ளை வேணும் வாயா. வந்து பஸ் போட்டு பஸ் போட்டு லாரி வாயா. இது கிழக்கு வர வந்து கிழக்கு கிழக்கு ஓடிடுவா.
எஸ் ஏ தெய்வாந்திரன் சார்பாக டி தனவந்த் அவர்களுக்கு எம் ஆர் பிரபலன் அவர்கள் சால்வை அணிந்து மரியாதை செய்யுமாறு விழா கமிட்டி சார்பாக
போட அங்க நிக்கிற பஸ்ஸுக்கு வரல.
அந்த ட்ராக்ல போட்டுங்க.
ஏறி உட்காருங்க. மாட்டு உரிமையாளருங்க. எப்பா, யாராச்சும் கீழே மேல விழுந்தா ஒண்ணு மேல சொல்லுங்க, இல்ல ரஜினியை சொல்லுங்க. ஏன்னா எது சொல்லணும்னு சொல்லக்கூடாது. இது காலையில் பலம் போட்டு சங்கத்தின் சார்பாக
வண்டி
அப்படியே போட்டு உங்களை என்னென்ன தப்பு பண்ணாலும் எடுத்து எடுத்து கொடுப்பதற்கு நமது எதிர்த்து இருக்காரு. யாரு மாட அரசாலும் சரி, யாரு மாட பத்திராலும் சரி, உடனே வந்து சங்கத்துல அந்த டிவியை போட்டு காமிச்சு உங்களுக்குள்ள பரிசு பண்ணி பரிசுகளை
திரு மகாராஜன் அவர்களை துவக்கி வைக்குமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இன்னும் பின்னாடி வண்டி பூட்டல.
கதாநாயகன் அவர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்து ரஜினி விடலாமா?
ரெடியான?
ரெடியா?
Okay okay.
1 2 3. கதாநாயகன் துவக்கி வைக்கிறாரியா?
போட்டு வண்டி நிறைய வருது. ஒதுக்கியா ஒதுக்கியா வேடிக்கை பார்க்கிறோம்.
ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்
ஒதுக்கியா ஒதுக்கியா
மாடை விட்டு எங்க
கடுமையான போராட்டம். முதலாவதாக வினோத்குமார்
வருது. வண்டி கூடுது. ஒதுக்கியா ஒதுக்கியா.
குமார் வேத வியாஸ் ஆர்மி முதல் மாட்டை விட்டு வச்சுக்கிறேன். ரெண்டாவது மாட்டை கடுமையான போராட்டம். கம்பம் ஓஜே குமார் இணைந்து ஓடைப்பட்டு வியாஸ் ஆர்மியா கம்பம் வினோத் தெய்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான மங்காள ஈஸ்வரி பால்பண்ணை அஜித் குமாரா.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கப்ப வினோத்குமார் தெய்வமா?
ஸ்லோ.
அங்காள ஈஸ்வரி பால்பண்ணை அஜித் குமார் கப்பமா தெய்வமா?
முதல் செட்டு மாடு பூரா பின்னாடி இருக்கு.
கடுமையான போராட்டம்.
ஐயா ஓட்டியா எங்க பாத்துக்கா போறா நிக்கிறா.
முதலாவதாக இரண்டாவதாக அங்காள ஈஸ்வரி பால்பாட்டை அஜித் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் பால் கண்ணன். மூன்றாவதாக பூத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் கட்சிகா மித்ரா மூன்றாவதாக.
ஆமா, அது முதல் செட்டு, இது ரெண்டாவது செட்டுக்கு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்கு ஐந்தாவது கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக கம்பம் மித்ரா பைனான்ஸ் ஓட்டுக்காடு கணேசா. கடுமையான போராட்டம். அப்படியா கண்டு கருப்பா சந்திரனா தெய்வமா?
டேய் நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
கப்ப கோட்டைப்பட்டி, கப்ப கோட்டைப்பட்டி. காளைகள் மன்னர் போர் மாவட்ட தலைவர் பொய்கை குமார் கோட்டைப்பட்டி வேதவியாஸ் ஆர்மி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன் அஜித் குமார். மூன்றாவதாக கோட்டட்டி முருகேசன் சிவா நினைவாக கட்சிகா மித்ரா கபா. கடுமையான போராட்டம். நான்காவதாக கம்பம் மித்ரா பைனான்ஸ் இணைந்து ஊத்துக்காடு ரணிசா ரணிசா. கடுமையான போராட்டம். சின்ன வன ராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயர் ஆறாவதாக. கடுமையான போராட்டம். ரோடு முழுவதும் வண்டிகளாக, யாரும் ஒன்றன் பின் ஒன்றுதான் கேட்கல, ரோடு முழுவதும் வண்டிகளாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கண்ணு கருப்பா சந்திரனா தெய்வமா, தெய்வமா சந்திரனா? பாத்து பா, டிராக் மாறி வர்றீங்க, கொடிக்கிட்டு வர்றீங்க, ஒரே டிராக்ல வந்துருங்க. கடுமையான போராட்டம். கம்பம் காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமாரா, ஓட்டைப்பட்டி வேத வியாஸ் ஆர்மியா, கம்பம் பால் கண்ணன் அஜித் குமாரா, தெய்வமா சந்திரனா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கூடலூர் கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கஞ்சிகா மித்ரா கம்பம். கடுமையான சரண். நான்காவதாக ஓமனாபுரம் வன ராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயர் நான்காவதாக. மூன்றாவதாக நான்காவதாக கூடலூர் கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் கஞ்சிகா மித்ரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக கம்பம் மித்ரா பைனான்ஸ் ஊத்துக்காடு ரணீசா. ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. சந்திரனா தெய்வமா கண்ணு கருப்பா சரவணனா சிவாவா? கடுமையான போராட்டம். ஏய் முதவழி முன்னாடி ரெண்டு டூ வீலர் வாங்க, முன்னாடி வாங்க. வா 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 வா, முன்னாடி வந்துடு. கடுமையான போராட்டம். முதல் இடத்திற்கு இரண்டும் சமம். கம்பம் மாவட்ட தலைவர் ஓகே குமாரா, ஓட்டைப்பட்டி வேத வியாச ஆர்மியா, கம்பம் பால் கண்ணனா அஜித் குமாரா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சந்திரனா தெய்வமா? மூன்றாவதாக கூடலூர் கோத்தட்டி சிவா முருகேசன் சிவா நினைவாக கம்பம் கஞ்சிகா மித்ரா நான்காவதாக. பச்சை கொடியை பார்த்து எந்த கொடியா இருந்தாலும் சரி, பச்சை கொடியை பார்த்துட்டு ஜர்ருன்னு போய் டிராக்டர் சுத்தி இடம் கடந்து முன்னாடி திருப்பிக்க. வலது பக்கம் டிராக்ல இருந்து மாறிக்கங்க. ஏய் கண்ணு கருப்பு சரவணா, வலது பக்கம் டிராக்ல இருந்து இடது பக்கம் டிராக்குக்கு வா. அப்படி வா. வருத்த பச்சை கொடி வருத்த. கொடுங்கப்பா, நீங்க ஓடி போவீங்கன்னு சொல்றாங்க.
அதுக்கு அப்படியே விருத்திக்கிட்டே அப்படியே விருத்திக்கிட்டே எல்லா மாட்டையும் ஓடியாரால் நின்று, எல்லா மாட்டையும் ஓடியாரால் நின்றுப்பா. போட்டுப்பா, போட்டு போயிட்டே போயிட்டே போயிட்டே. நிப்பா. எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு. போயிட்டே போயிட்டே. மாட்டிலே ஓடியாரால் நின்று, எல்லா மாட்டிலையும் ஓடியாரால் நின்னுப்பா. போட்டுப்பா, போட்டு போயிட்டே போயிட்டே போயிட்டே. நிப்பா. எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு. போயிட்டே போயிட்டே, நிக்காம போயிட்டே. மாடு கிட்ட வந்துருச்சு, எதுக்கா போயிட்டே, அப்படியே போயிட்டே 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 போயிட்டே.
ஏய், ஆளை ஒதுங்கிக்கிற சொல்லு.
முதல்ல ஆள நிப்பாட்டுப்பா. சந்திரன் நிப்பாட்டு, சரவணன் நிப்பாட்டு, ஆரவணன் நிப்பாட்டு, தெய்வம் நிப்பாட்டு.
ஏய், ஒதுங்கியா. ஏய், நிப்பாட்றா, ஒதுங்கியா.
போயிட்டாரு, குறைக்காம போயிட்டாரு. போதுமா, நிப்பாட்டுப்பா. சரவணன் ஆள நிப்பாட்டு, குறைக்காம போயிட்டாரு. முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் ஓகே குமார், ஓகே குமார். பாத்து பாத்து காரு பா. ஏ காரு எதுக்க காரு? சரவண காரு. போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. ஓகே குமார் ஓடைப்பட்டி வேத வியாச ஆர்மி இணைந்து முதலாவதாக. அது ஆமா, டூ வீலர் வா, டூ வீலர் கேமரா வண்டி, கேமரா வண்டி எல்லாம் வந்திருக்க, கொஞ்சம் வந்துடுங்க. ஓட்டாடி கோபுறாரு வாங்க. கடுமையான போராட்டம். தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல தலைவர் ஓகே குமார் முதலாவதாக, ஓட்டைப்பட்டி வேத வியாச ஆர்மி இணைந்து முதலாவதாக. ஏய் ஓடியார மாடு சைடு மாறிக்கிட்டு இருக்கே, ஓடியார மாட்டுல போப்பா, போட்டுப்பா, போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. சந்திரனா தெய்வமா கடுமையான வார்த்தை முதலாவதாக. சந்திரனா தெய்வமா இங்கிருந்து போகையிலே ஜபம், வரையிலே ஜபம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் பால்கண்ணன் அஜித் குமாரா, மாவட்ட தலைவர் கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டு வேத வியாச ஆர்மியா. கடுமையான போராட்டம். சின்ன ஓபலாபுரம் வனராஜா தாயம்மாள் போடுவா. தேவாரம் ஜகாயரா, தேவாரம் ஜகாயரா. ஓட்டுனா எதிரா ஓட்டு, மாட்டுகளா குதிரைகளா? இங்க பாரு, கண்கொள்ளா காட்சியா. போட்டோம், போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. ஏய், முன்னாடி வராத மஞ்சள் தோப்பா, அந்த குண்டல வராத மாடு மாடு பார்த்தா பிடிக்க பாருங்க. கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக இந்த ஓபலாபுரம் வனர் ராஜா தாயம்மா நினைவாக தேவாரம் ஜகாயர் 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 தேவாரம் ஜகாயர். வா டூலர் வா மஞ்சப்படியே. ஏய் மஞ்சள் வாயா, திரும்பாகிற விழுந்துடாத வாயா. கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக சின்ன ஓபலாபுரம் தாயம்மாள் நினைவாக தேவாரம் ஜகாயர் தேவாரம் ஜகாயர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் அஜித் குமார் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக ஓகே குமார் ஓடைப்பட்டி வேத வியாஸ் ஆர்மி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் கோத்தட்டி முருகேசன் சிவா நினைவாக கம்பம் காஞ்சிகா மித்ரா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன். முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
விழுந்து கிடந்தீங்களா?
இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் வனர் ராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் ஜகாயரா ஓகே குமார. கடுமையான வார்த்தை முதலாவதாக ஓகே குமார்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு. லேய் லேய் ஏய் வாடா பைக்கு பின்னாடி மாட்ட போடுறா. லேய் வாடா சுண்ணி சுண்ணி ஓடியோ தம்பி சதறி போவேன். பேசாம வந்துடா. மாடு வந்துக்கிட்டு சுண்ணி ஓ மாடு வந்தா விட்டுருவேன் நீ போடா. என்ன சுண்ணி நீ மேடக்கிட்ட வர. ஸ்லோ ஸ்லோ போட்டு.
சரவணனா பெற்றதற்கு இரண்டு வண்டி சமம். கடுமையான போராட்டம். தெய்வமா கம்பம் பால் கண்ணனா குமாரா கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் ஓகே குமார். முன்னாடி பைக்கு போட முதலாவதாக கம்பம் ஓகே குமார் இணைந்து ஓடைப்பட்டி வேதவியாஸ் ஆர்மி அதை ஓட்டி வரும் சாரதி சந்திரன்.
இந்த விஐபி இடத்து கூட்டு பாருங்க, அடிச்சு உடச்சு விடுங்க. அடி தம்பி.
இரண்டாவதாக கம்பம் மங்காள ஈஸ்வரி துணை கம்பம் பால்கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் வனராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயம் சகாயம் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
யார் பேசுறது? யாரு?
முதலாவதாக கம்பம் ஓகே குமார், இரண்டாவதாக கம்பம் பால்கண்ணன், மூன்றாவதாக வனராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயா. 4 5 கண்ணுக்கே தெரியல, 3 வண்டி தனியா. முதலாவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்த்திட கம்பம் ஓகே குமார். இரண்டாவதாக கம்பம் பால்கண்ணன் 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 ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். கடுமையான போராட்டம். தெய்வமா சரவணனா சந்திரனா? கடுமையான போராட்டத்திற்கு பின்பு முதலாவதாக தேவாரம் சகாயார் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
ஹலோ.
முதலாவதாக சின்ன ஓபலாபுரம் மனராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மறிக்காம மாடுவட்டி சரவணா, மறிக்காம மாடுவட்டி. முதலாவதாக சின்ன ஓபலாபுரம் வனராஜா தாயம்மாள் நினைவாக தேவாரம் சகாயார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக கம்பம் மங்கள ஈஸ்வரி துணை இணைந்த கம்பம் பால்கண்ணன் அஜித்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக கம்பம் ஓகே குமார் காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். நான்காவதாக கூடலூர் கோத்தலட்டி முருகேசன் நினைவாக கம்பம் கன்சிகா மித்ரா.
வண்டி வந்துட்டு இருக்கு.
கடுமையான
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சின்ன ஓபுலவர வனராஜா தாயம்மாள் இணைந்து தேவாரம் சகாயர் முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன் இரண்டாவதாக, மூன்றாவதாக மாவட்ட தலைவர் ஓகே குமார் மூன்றாவதாக,
டேய் ஏய்
வடக்கு போட்டு, போட்டு வடக்கு போட்டு போட்டு போட்டு
பேரு நான்காவதாக கம்பம் ராஜ தேவர் நினைவாக மங்கள ஈஸ்வரன் மேலூர் அழகன் கௌசிக் ஓட்டி வரும் சாரதி.
போட்டு வடக்கு போயிட்டு போட்டு போனியா வடக்கு போயிட்டு.
போட்டு போட்டு உடக்க போட்டுங்க. அடிக்காதயா, போட்டு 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 ஒதுங்கிக்கோங்க.
வண்டி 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 விடு, வண்டி விடு. ஏய் மாட்டை இழுத்து முடியப்பா.
போட்டுப்பா.
டேய் மாட்டை இழுத்து பிடிச்சி வாடா. ஏய் மாட்டை இழுத்து முடியப்பா, மாட்டை இழுத்து முடியா.
போட்டு உடக்க போட்டு போட்டு உடக்க போட்டு உடக்க போட்டு
ஏய் போச்சா சக்கரை சக்கரை போச்சா. இதுக்காக ஏடா ஒரு இங்கிட்டு போய் சக்கரை போட்டியா? பார்த்து பார்த்து வருவியா, பார்த்து வா.
உடக்க போய் வண்டி வருது, வண்டி வருது.
இந்த பந்தயத்துல அதுல வந்து வாப்பா.
போட்டு போட்டு அடிக்காத போய் போட்டு
மாடு கால் வச்சு கை வச்சு என்ன செய்வா? ஏய் ஏய் ஒதுக்குறா, பைக் ஒதுக்குறா.
நின்றுக்கிருச்சு.
ஒதுக்கி கொடுங்க, ஒதுக்கி கொடுங்க. போட்டு போட்டு உடக்க போட்டு போட்டு உடக்க போட்டு ஒதுங்க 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 உடக்க போட்டு
போட்டு போட்டு
என்ன மேடையில கேளுங்க.
பின்னாடி மாட்டை பார்த்து வாங்க, பின்னாடி மாடு வருது வருது, இடிச்சு தட்டுவாக்கில் தள்ளி விட்டு போயிருவேன்.
1 12
போட்டுங்க உடக்க போட்டு.
2 4
பின்னாடி வண்டி வருதுப்பா, வண்டி வருது, மொத்தமா வருது. ஒதுங்கிக்கப்பா,
3 நம்பர் 3.
ஒதுக்க ஒதுக்க. வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது, மொத்தமா வருது, மொத்தமா வருது, மொத்தமா வருது.
ஒதுங்க. வண்டி வருது, ஒதுங்க ஒதுங்க.
4 நம்பர் 22 மூக்கத்தை ஓட்டிக்கு வந்தது.
போட்டு போட்டு
சரிதானே?
இழுத்து பிடிச்சி போங்கப்பா,
ஆப்பாடா.
மாடு பூரா மொத்தமா வருது.
இழுத்து பிடிச்சி போங்க. போட்டு போட்டு.